பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொளி கத்தரிக்காயும் கடலையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். நல்ல டேஸ்டான ஒரு குழம்பு. இதில் ஒரு முக்கியமான ரகசியம் இருக்குது. கட்டாயமாக இந்த காணொலியை தொடர்ச்சியாக பார்த்துக்கொண்டுருங்க. கடைசி நேரத்தில் தான் உங்களுக்கு தெரிய வரும் அது என்ன ரகசியம்ண்டு. காணொலிக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. ஏண்டா பெரிய ஒரு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க. கொண்ட கடலையும் கத்தரிக்காவை பொரிச்சு போட்டு தான் இந்த குழம்பு நாங்கள் வைக்க போறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். கொண்ட கடலையா அவிச்சு எடுத்து வச்சிருக்கு. கருவேப்பிலை, கத்தரிக்காய், பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து வெட்டி வச்சிருக்கு. சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கு. உள்ளி, ரெண்டாம் தேங்காய் பால், முதலாவது தேங்காய் பால், உப்புத்தூள், இதுக்குள்ள கடுகு, வெந்தயம், சீரகம், இதுக்குள்ளேயே கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போட்டு வறுத்து ஒண்டா சேர்த்து வச்சிருக்கு. அடுத்தது தேங்காய் எண்ணெய், கட்டி உப்பு, முக்கியமானது கறிக்கு சுவை தாரது என்னுடைய மிளகாய் தூள். ம் இப்போ அடுப்பு வந்து எரிய வலிக்கிட்டு நாங்கள் வந்து சட்டியை வச்சுட்டு அதில் தேங்காய் ஊற்றி தேங்காய் கொதிக்க வைப்போம். இப்போ நாங்கள் முதல்ல கத்தரிக்காவை வெட்டி எடுத்துடுவோம். கடலை கறிக்கு கத்தரிக்காய் பொரிக்க கொஞ்சமாக மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்து குழச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் பொரிக்கணும். அப்போ டேஸ்ட்டாக இருக்கு. சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு இதில் தேங்காய் ஊற்றி தேங்காய் கொதிக்க வைப்போம். அதிகளவாக தேங்காய் ஊற்றி இருக்கிறேன், ஏன்னு யோசிச்சிடாங்க. இதில் தான் கத்தரிக்காய் பொரிக்க போகிறோம். முதல் கத்தரிக்காவை பொரிச்சு எடுத்துட்டு அடுத்ததாக கறியை வைப்போம். இப்போ இந்த வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காய்க்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கத்தரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கத்தரிக்காய் வந்து வெட்டிட்டு கழுவிட்டு பொரிக்கக்கூடாது, எண்ணெய் கூட குடிச்சிடும். அப்போ அதனால வெட்டுறதுக்கு முதல்ல கழுவி எடுத்துருங்க. இப்போ தேங்காய் வந்து நல்லா சூடாகிட்டு நாங்கள் இந்த வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காய் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ ஒருக்கா கிளறிடுவோம். எல்லாம் வந்து தேங்காய்க்குள்ளே போகட்டும். ஏண்டா இது கத்தரிக்காய் வந்து பொரியக்க அப்படியே சுருங்கி சுருங்கி இந்த தேங்காய் காணும் பொரிக்கிறதுக்கு.
கத்தரிக்காய் வந்து பொன்னிறமாக பொரிஞ்சாதான் நல்ல டேஸ்டாக இருக்கும். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல பொரிஞ்சிடும். இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு இனி இதை இறக்கிடுவோம். இப்போ நாங்கள் கத்தரிக்காவை நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்தது திருப்பியும் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுவோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இதில் எடுத்து வச்சிருக்கிற கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, அடுத்தது வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். அதோடையே சேர்த்து பச்சை மிளகாய், அடுத்தது வெட்டி வச்சிருக்கிற உள்ளி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிடுவோம். நல்லா எண்ணெயிலேயே அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயமும் உள்ளியும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிட்டு பாருங்க இப்போ எப்படி இருக்கண்டு. இப்போ இதை பொன்னிறமா வதக்கையில காரணம் என்னண்டா, இந்த எண்ணெயிலேயே கடலையையும் போட்டு ஒருக்கா வதக்கிட்டு இந்த கறி வச்சு பாருங்க எப்படி இருக்கண்டு. என்ன இந்த கத்தரிக்காவும் கொண்ட கடலையும் கறி இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த கத்தரிக்காவும் கொண்ட கடலையும் கறி வைக்கிறது எல்லாருக்கும் விருப்பம். ஏன்னா மரக்கறிக்கே ஸ்பெஷலான கறி இதை சொல்லலாம். இப்ப கடலையை வந்து நல்லா எண்ணெயில அப்படியே வதக்கி எடுத்தாச்சு. இப்ப இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பாலை ஊத்திடுவோம். அடுத்தது இந்த கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுருவோம். இதுக்கு வந்து ஆகலம் உரைப்பா இருக்கக்கூடாது, ஒரு அளவான உரைப்பு இந்த கறிக்கு காணும். எல்லாத்தையும் சேர்த்து கிளறிட்டு மூடி வச்சு ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த பாலில் எல்லாமே நல்லா அவிஞ்சு வரட்டும். இப்போ மூடி வச்சிருவோம்.
பொங்கடா பொங்க பொங்கி ஊத்துது. இப்ப கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நல்லா பால் அப்படியே அவிஞ்சிட்டு இப்ப இந்த நேரத்துல ஒருக்கா வந்து பதத்தை காட்டிடுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்க கொஞ்சம் கட்டியா வைக்கல, கொஞ்சம் குழம்பா வைக்கிறேன். இப்ப இந்த நேரத்துல பொரிச்செடுத்து வச்சிருக்கிற கத்தரிக்காவும் இதுல போட்டுருவோம். அடுத்தது கருவேப்பிலை. உங்களுக்கு காணொளி தொடங்கியே சொல்லியிருந்தேன், இந்த காணொலியை கடைசி மட்டும் பாருங்க. முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க இருக்கண்டு, அது புளி தண்ணி. இப்ப நிறைய பேர் புளியும் தக்காளி பழமும் சேர்த்து விடுவீங்க. கடைசி மட்டும் இந்த கடலையும் கத்தரிக்காய் கறிக்கும் வந்து தக்காளி பழம் சேர்க்காம புளி தண்ணி மட்டும் விடுங்க. இப்ப கடைசி நேரத்துல புளி தண்ணியை விட்டுருவோம். கடைசியா தான் இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட போறோம். காரணம் என்னன்னா, முதலே வந்து நாங்க கத்தரிக்காய் பொரிக்கையும் உப்பு போட்டிருக்கிறோம், கடலை அவிக்கையும் உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கிறோம். அப்ப எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு பிறகு கடைசியா இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுவோம். இப்படியே மூடி வச்சு கொதிக்க வச்சிருவோம். இப்ப கத்தரிக்காய், கடலை, வெங்காயம் எல்லாமே பால்லையும் புளி தண்ணிலையும் நல்லா அவிஞ்சிட்டு இப்ப இறக்க வேண்டிய கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த நேரத்துல நாங்க எடுத்து வச்சிருக்கிற முதலாவது பாலை விட்டுருவோம். இப்ப எல்லாத்தையும் நல்லா கிளறி இப்ப எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு ஒரு கொதி கொதிச்சதும் கீழே இறக்கி வச்சுட்டா சரி, கடலைக்கறி தயார்.
திருப்பி திருப்பி.
ம்
ம். இப்பதான் ஒரு இதா நிறைவாயின மாதிரி இருக்கு.
ம் ஓகே.
ம்.
இன்றைக்கு என்னத்துக்காக இந்த கறியை நான் டேஸ்ட் பண்ணி காட்டலண்டா, இன்றைக்கு எங்களை தேடி எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள், அதாவது புலம்பெயர்ந்த உறவுகளில் ரெண்டு பேர் எங்களோட வீட்டுக்கு வர போகிறாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ அவங்களுக்காக ஸ்பெஷலாக செய்த கறி தான் இது. இதை இந்த ஆண்டு இன்றைக்கு என்னென்ன கறியாண்டா, கேரட் சம்பல், பீட்ரூட் வந்து வர பருப்பு, சிவப்பரிசி சோறு, தயிர், அப்பளம், மிளகாய் பொரியல். அவங்களுக்காக நான் தயார் பண்ணி வச்சிருக்கிற சாப்பாடு. அது நான் காணொலியாக போடையில உங்களை சொன்னா தானே கடைசியில பாருங்க உங்களுக்காக ட்விஸ்ட் இருக்குண்டு, அதுதான் இது. சரி, இப்போ அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். இது போல இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.